மரண அறிவித்தல். கிளிநொச்சி பளையை பிறப்பிடமாகவும், பளை ஜேர்மனியின் Berlin, Warendorf ஆகிய இடங்களை வதிவிடமாகவும், தற்போது யாழ் கொக்குவிலை நிரந்தர வசிப்பிடமாகவும் கொண்ட மங்கையற்கரசி கந்தையா அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான சின்னத்தம்பி பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான செல்லப்பா அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற கந்தையா அவர்களின் அன்பு மனைவியும், விஷ்ணுகாந்தன் ஆசிரியர், குகதர்ஷினி அவுஸ்திரேலியா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலஞ்சென்றவர்களான கிருஷ்ணானந்தன், யோகானந்தன், விவேகானந்தன் மற்றும் சச்சிதானந்தன் கனடா, காலஞ்சென்ற ஜெயானந்தன் மற்றும் முருகானந்தன் ஓய்வு பெற்ற அதிபர், சிவானந்தன் ஓய்வு பெற்ற தபால் ஊழியர், சண்முகானந்தன் ஓய்வு பெற்ற உதவி திட்டமிடல் பணிப்பாளர் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், தாரணி ஆசிரியை, துஷ்யந்தன் பொறியியலாளர் அவுஸ்திரேலியா ஆகியோரின் மாமியாரும், கேதாகினி, தட்சாகினி, சங்கவி, தஷ்வின், கவின் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலஞ்சென்ற நடராசா மற்றும் நாகேஸ்வரி, காலஞ்சென்ற பாலசுப்பிரமணியம் மற்றும் பரமேஸ்வரன், காலஞ்சென்ற சரஸ்வதி மற்றும் ஞானசேகரம், ஞானசௌந்தரி, பரமேஸ்வரி, ராஜேஸ்வரி, காலஞ்சென்றவர்களான ராஜநிதி, சிவானந்தன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை இருபது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று முற்பகல் பத்து மணியளவில் நடைபெற்று பின்னர் கோம்பையன் மணல் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். பிஹைண்ட்மீ ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள். தொடர்புகளுக்கு மகன் விஷ்ணுகாந்தன் பூஜ்ஜியம் எழுபத்தேழு எழுபத்து இரண்டு முப்பத்தெட்டு ஐநூற்று நாற்பத்தொன்று. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.